சிதம்பரம் நடராசர் கோவிலும் மனித உடம்பும் ஒண்ணு. எது போலே? அந்த கோயில்ல இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகு தண்டு ஒண்ணு போலே. ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அந்த கோயில்ல வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. இந்த உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நாறுகள், நரம்புகள். அந்த கோவில்ல அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி ரெண்டாயிரம். இந்த உடம்புல நவதுவாரம், ஒன்பது வாசல். அந்த கோவிலையும் ஒன்பது வாசற்படி. சாமி இருக்கிற இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா கோயிலையும் கதவு திறந்தால் கருவறை, விக்கிரகம் சாமி கண்ணுக்கு தெரியும். நடராசர் கோயில் அப்படி இல்லை, உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராசரை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பு வைத்தே கட்டிய கோயில். இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்னு வலக்கூறு, ஒன்னு இடக்கூறு. இடப்பக்கம் தான் இதயம் இருக்கு. இதயம் இருக்கிற இடத்துல தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோயில். இது.